ஏகாட்சரத்திற்கு பொருளைச் சொன்ன அந்த சுவாமிநாதன் பேரில் அவதரித்தாய். ஏகாந்தமாக பலதவங்கள் செய்து மனித குலத்தை நீ வாழ வைத்தாய். ஓர்கவளம் உணவிண்டு இங்கு பலரின் பசிப்பினி நீக்கி வைத்தாய். பாத யாத்திரையாய் பலகாதம் நடந்து இந்த பூமிக்கு புண்ணியம் நீ கொடுத்தாய். சந்திரசேகர சரஸ்வதி என்ற புண்ணிய பேரில் உலவி வந்தாய். சாகாவரம் பெற்று இன்றும் நீ எங்கள் நடுவிலே நீ இருக்கின்றாய். இல்லங்கள் வாழ உள்ளங்கள் மகிழ பலவரம் தர நீ இருக்க, ஏதுங்கு எங்களுக்கு இந்த உலகில் குறையென்று நாங்கள் வாழ்ந்திருப்போம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.